Hi friends, aari embroidery கிளாஸில் டே 1 நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மெயினான செயின் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக தான் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் எப்படி போடுறேன்னு உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு ஒரு நாட் கீழே போட்டுக்கலாம். எண்டு நாட்டாக த்ரெட்டை ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கு கீழே ஒரு நாட் போட்டுக்கலாம். ஒரு நாட் போட்டால் டக்குன்னு எடுத்துக்கும், அதனால இன்னொரு நாட் போடணும். க்ரிப்புக்காக இன்னொரு நாட் சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட் எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். அடுத்ததாக த்ரெட்டை ஒரு பாக்ஸில் போட்டு கீழே வச்சோம்னா த்ரெட்டு எப்பவுமே ரொட்டேட் ஆகாமல் சிக்காகாமல் இருக்கும். அதுக்காக ஒரு பாக்ஸில் போட்டு நான் எப்பவுமே கீழே வச்சிடுறேன். அடுத்ததாக நம்ம த்ரெட்டை கீழே எப்படி பிடிக்கணுன்றதுக்கு இப்போ சொல்கிறேன், அதை கவனமாக பாருங்கள். நடுவிரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சுட்டு நாட் போட்டோம் இல்லையா, அந்த நாட்டை நடுவிரலும் கட்டை விரலையும் பிடிச்ச மாதிரி வச்சுட்டு ஒரு ரொட்டேட் கட்டை ஆள்காட்டி விரலோட சேர்த்து பிடிச்சிட்டு திரும்ப கொண்டு வந்து நடுவிரலுக்கும் கட்டை விரலுக்கும் சேர்த்துடணும். அடுத்ததாக நீடியில் எப்படி வச்சு மேலே எடுக்கணும்னு பாருங்கள். சென்டராக இருக்கிற த்ரெட்டோட தான் நம்ம இப்போ ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இதே ப்ராக்டிஸோட தான் நம்ம கீழே வந்து த்ரெட்டை பிடிக்க போகிறோம். இப்போ வாங்க செயின் ஸ்டிச் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க செயின் ஸ்டிச் எப்படி போடலான்னு பார்க்கலாம். நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். இது வந்து ப்ராக்டிஸ்க்காக நான் காட்டுறேன். குத்திட்டு சுற்றணும், குத்திட்டு சுற்றணும், இதுதான். இப்போ லைனில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒரு லைன் வரைஞ்சிக்கிட்டு அதில் எப்பவுமே நீடிலோட எண்டு வந்து லைனை பார்த்து தான் இருக்கணும். நான் பண்ணுறதை நல்லா பாருங்கள். லைன் கிட்ட வச்சு குத்திட்டு மேலே எடுத்துட்டு அடியில் லூஸ் விடணும். லூஸ் விடாமல் டைட்டாக பிடிச்சோம்னா த்ரெட்டு வந்து கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குத்திட்டு மேலே எடுத்து தான் திருப்பணும். கிளாத்தை எப்போ டச் ஆகுதோ அப்போ தான் நம்ம ரொட்டேட் பண்ணணும். குத்திட்டு மேலே எடுத்து திருப்பணும், குத்திட்டு மேலே எடுத்து திருப்பணும். அதே மாதிரி கீழே பாருங்கள். கீழே எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோன்றதையும் கவனமாக பாருங்கள். மேலேருந்து நீடில் கீழே வந்துட்டு திருப்ப ரொட்டேட் பண்ணி தான் மேலே வருது. குத்திட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே வரணும். அதே மாதிரி குத்திட்டு சுற்றிட்டு மேலே எடுக்கணும். மேலே எப்படி பண்ணுறதையும் கீழே பண்ணுறதையும் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்ப பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன பண்ணுறேங்கிறது உங்களுக்கு புரியும். குத்திட்டு மேலே எடுத்து சுற்றணும், குத்திட்டு மேலே எடுத்து சுற்றணும்.
இந்த செயின் ஸ்டிச் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வராது. இதை நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் வரும். ஒரு தடவைக்கு எத்தனை தடவை வேணாலும் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்பீடு வரும். டைரக்ஷன் மாற்றி அப்போ தான் நம்மளால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இப்போ இன்னொரு தடவை பண்ணுறேன் பாருங்கள். எண்டில் ஒரு நாட் போட்டுட்டு, இது ரெண்டாவது நாட் நான் போடுறது. ஃபஸ்ட் not வந்து த்ரெட்டை ரெண்டாக மடித்து போட்டேன். இந்த ரெண்டாவது நாட்டை வந்து நான் லாஸ்ட்டு எண்டில் அப்படியே கையால் சுற்றிட்டு ஒரு நாட் போட்டுக்கிட்டேன். இது மாதிரி ரெண்டு மாதிரியும் போடலாம், ரெண்டுமே ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே கட்டை விரலையும் நடு விரலையும் சேர்த்துக்கிட்டு நாட்டை பிடிச்சிட்டு ஒரு ரொட்டேட் பண்ணி ஆள்காட்டி விரலால் வந்து திரும்ப வந்து கட்டை விரலையும் நடு விரலையும் அந்த த்ரெட்டை வச்சிடணும். வச்சுட்டு ஃப்ரேம்க்கு அடியில் பிடிச்சி நம்ம எப்படி ஃபஸ்ட்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுமோ அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். நீடியில் குத்திட்டு அடியில் சுற்றிட்டு திருப்ப மேலே எடுத்து ஒரு சுற்று சுற்றணும். கவனமாக பாருங்கள், நான் மறுபடியும் அதுக்கு தான் போடுறேன். நீடிலோட முனை எப்பவுமே லைனை பார்த்து தான் இருக்கணும். பேசிக் செயின் ஸ்டிச் எப்பயுமே கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபைனலாக என்ன பண்ணுறோன்னா, த்ரெட்டை நீளமாக இழுத்துட்டு கீழே கட் பண்ணி விட்டுட்டோன்னா த்ரெட்டு ஒரே த்ரெட் ஆகிடும். அதை அடி வழியாக நீடியில் விட்டு மேலே ஒரு சுற்று சுற்றி கீழே இழுத்தோம்னா மேலே உள்ள த்ரெட்டு கீழே வந்துடும். இது வந்து ப்ராக்டிஸ்க்காக மட்டும்தான், மற்றபடி எண்டு நாட்டுங்கிறது வேறு. அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த செயின் ஸ்டிச்சை திரும்ப திரும்ப போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு.